Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய இந்த பாரத தேச பற்றை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் ஒரு பரந்த மனப்பான்மையோடு தன்னுடைய திரைப்படங்களையெல்லாம் அணுகியதன் காரணமாக பாரத நாட்டினுடைய பண்புகள், அதனுடைய தத்துவம் இவையெல்லாம் அவர்களுடைய படங்களிலே முன்னே நிற்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்தது. அதனால் தமிழ் மக்கள் பயன் பெற்றார்கள். இப்போ நான் ஒரு படம் சொல்கிறேன் பாருங்கள். படம் பேரை நான் முதல்ல சொல்லலை. அந்த படத்தினுடைய ஒரு கதை போக்கு என்னவென்றால், அந்த sivajiயினுடைய அப்பா அந்த படத்தில் அவருடைய அப்பாவுக்கு அப்பா அவருக்கு 30 வேலி நிலம், 3 பெரிய தோப்பு எல்லாம் கொடுத்தது மட்டுமல்லாமல் 3 பொன்மொழிகளையும் விட்டு செல்கிறார் என்று கதை அமைகிறது. பொன்மொழிகளை விட்டு செல்கிறார் எப்படி? அதாவது சொத்து சுகம் இதெல்லாம் மட்டும் மனிதனுக்கு அப்பா மூலமாக வர்றதில்லை, நற்பண்புகள் எல்லாம் வருதுங்கிறதுக்கு அதில் என்னென்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, தீயாரை காண்பதுவும் தீது, இப்படிங்கிற 3 பொன்மொழிகளை தன்னுடைய சந்ததியினருக்கு விட்டு சென்றார் அவர் என்று அந்த படம் அமைகிறது. அந்த வகையிலே அவை மறக்கப்படுகிற பொழுது அந்த sivaji அதில் என்ன ஆயிடும்னா, அவருக்கு ஒரு இடத்துல அவருக்கு படிக்கவே முடியாது, கல்வி கற்கவே முடியாது. அந்த மாதிரி நிலை ஆகிடும்னா எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் கண்ணு போயிடுது. அதுவே போகும்பொழுது படிப்பில்லாததுனால, படிப்புன்னா என்ன, ஒரு ஸ்கூலில் போய் படிக்கிறது இல்லை, வாழ்க்கையை பற்றிய அறிவு பண்பு இதெல்லாம் சேர்ந்து தான் படிப்புங்கிறது. பெரியோரை மதித்தல் இதெல்லாம் படிப்பில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கதை போக்கோடு அமைந்த படம். அந்த படத்தினுடைய பேர் வளர்பிறைன்னு பேர். அந்த படம் சரியாக ஓடலை. ஆனால் அதில் நடிகர் திலகம் ஏற்று நடித்த பாத்திரத்தின் காரணமாக அந்த பாத்திரம் காணுகின்ற ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் அதெல்லாம் பார்க்கும் பொழுது படத்தில் மிகச் சிறப்பான அம்சங்கள்லாம் அந்த படத்தில் வருது. அதில் பார்த்தா எந்த வெற்றி படத்துலேயும் கூட இல்லாமல், அதாவது தமிழ் சினிமாவிலேயே ஒரு மிகச்சிறந்த பாடல் அப்படின்னு சொல்கிறது அங்கே நடிகர் திலகம் வாயிலாக அந்த படத்திலே வந்தது. அந்த பாட்டு என்னன்னு கேட்டால், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளில் பூஜ்யம் அப்படின்னா என்ன? பூஜ்யரே அப்படின்னா மதிப்புக்குரியவர்னு அர்த்தம். ஆனால் பூஜ்யம்னு என்ன? Cipher, zero. இறைவன் எப்படி இருக்கிறான் என்றால், நமக்கெல்லாம் இறைவன் தேவைப்படுகிறான். நமக்கு வந்து ஏதாவது கஷ்டம் வரும்போது பகவானே என்னை காப்பாற்றுன்றோம். நமக்கு ஏதாவது நம்ம குடும்பத்தில் ஏதாவது வரும்போது வேண்டுகிறோம். இப்படி கடவுள் நமக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் இருக்கிறாரான்னு பார்த்தா அது மேலோட்டமாகத்தான் இருக்கிறார். அவர் நமக்கு அவர் ஒரு மருந்தாக, ஒரு ஒத்தடமாக நமக்கு தேவையானவராக பயன்படுத்துகிறோமே தவிர அந்த கடவுள் தத்துவம் நாம் அறியவில்லை. ஏனென்றால் நாம் பூஜ்யம் அப்படின்னா சைஃபர் இல்லை. நம்ம மனசுக்குள்ள 1008 ஆசாபாசங்கள், எண்ணங்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த எண்ணங்களிலே நமக்கு வந்து சோதனைகள் வருகிற பொழுது பகவானை நாடுகிறோம். அவரை வந்து ஒரு இட்லிக்கு வந்து சட்னியாக தொட்டுக்கொள்கிறோம். அப்படிதான் இருக்கோமே தவிர நாம் அவருடைய நிறைவை அறியவில்லை. ஏனென்றால் நாம் வந்து ஒரு பூஜ்யமான சொல்கிறாங்க, பெரிய இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம மனசில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள் எல்லாம் முடிந்து போயிட வேண்டும். அப்போ தான் இறைவன் யாருன்னு நமக்கு தெரிய ஆரம்பிப்பார்னா, அப்படி தெரிஞ்ச நான் வாழறதுக்கு தானே பகவானே உன்னை நான் நாடுகிறேன் அப்படின்னா நாம் எல்லோரும் இருக்கோம். ஆனால் அப்படி இருக்கும் பொழுதே கடவுள் இல்லை, கடவுள் கிடையாது, கடவுள் கருப்பு, கடவுள் வெறுப்பு, இப்படியெல்லாம் நம்ம தத்துவங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கு சௌகரியமாக இருக்கிறதுக்காக கடவுள்ங்கிற எண்ணத்தை நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் என்ன சொல்கிறார் கண்ணதாசன் இந்த பாட்டில் அப்படின்னு கேட்டால், பூஜ்யமாக ஒன்றுமே சைஃபராக இருக்கிற இடத்துக்குள்ள ஒரு ராஜ்யத்தோடு இருக்கிறான் அவன் பகவான். அதில் 3 சரணங்கள் உண்டு. அவர் அதுக்கு 4 சரணங்கள் எழுதி பாட்டு புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். 3 சரணங்கள் தான் பாட்டில் இருக்குது, படத்தில் இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. அதில் ஒரு சரணத்தில் என்ன வரும் அப்படின்னு கேட்டால், முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். இப்போ முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன் அந்த பாட்டிற்கு. அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன் அப்படின்னு வந்தது இல்லையா? அது எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா, கம்பநாட்டாழ்வார் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டால், சரபங்கர் அப்படிங்கிற ஒரு முனிவரை ராமர் வந்து காட்டுக்கு போகும்பொழுது பார்க்குறார். அந்த சரபங்கர் காத்து கொண்டிருக்கிறார் ராமருக்காக. ராமர் இந்த மாதிரி காட்டுக்கு வருவார் அப்படின்னு பல முனிவர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்கிறார் ராமரை பார்த்து, தோய்ந்தும் பொருளனைத்தும் தோயாது நின்ற சுடரே, கடவுள் எப்படிப்பட்டவரான்? எல்லா விஷயங்களும் தோய்ந்திருக்கிறான். ஒரு பக்கெட் இருக்குன்னா அந்த பக்கெட்டுக்குள்ளே கடவுள் இருக்கார். ஆனால் அந்த பக்கெட் உடஞ்சா கடவுள் உடைய மாட்டார். எல்லாருக்குள்ளேயும் இருக்கார், எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்கார். அந்த மனிதர்களினுடைய அது அவர்களுக்கு அப்புறம் அவர் இல்லையான்னு கேட்டால் அவர்களுக்குள் இருந்தார், அப்பாலும் இருக்கிறார் அப்படிங்கிறத தோய்ந்தும் பொருளனைத்தும் தோயாது நின்ற சுடரே தொடக்கருத்தோர் சுற்றமே அப்படின்னு. தொடக்கருத்தோர் சுற்றம் அப்படின்னா கடவுளுக்கு கம்பர் என்ன சொன்னார்? யாரெல்லாம் இந்த உலக ஆசைகளினுடைய தொடக்கத்தை வெட்டி விட்டார்களோ அவர்களுக்கு கடவுளே எல்லாமாக இருக்கிறார். அன்னையுமாய் தந்தையுமாய் துணையுமாய் தெய்வமுமாய் எல்லாமாய் இருக்கிறார் கடவுள் அப்படின்னு அந்த இடத்துல போட்டு வச்சார். என்ன அர்த்தம்? தொடக்கருத்தோர் சுற்றமே. அதை தான் கண்ணதாசன் என்ன பண்ணார்? முற்றும் கசந்ததென்று. தொடக்கம் எப்படி அறுத்தாங்க? முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு, அதாவது தொடக்கருத்தோர் சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன் அப்படின்னு கம்பநாட்டாழ்வாருடைய அப்படியே அந்த வரியை ஒரு வார்த்தையை அதை அப்படி போட்டு அதை ஒரு சரணமாக்கினார் கண்ணதாசன். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, கண்ணதாசன் வந்து 1981 மறைந்த போது, அப்பொழுது தூர்தர்ஷன் தான், இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் கிடையாது, யூடியூப் ஒன்றும் கிடையாது இல்லையா? 1981 அப்பொழுது நடிகர் திலகம் அவர்கள் அங்கே தூர்தர்ஷனுடைய இதில் வருவார். வந்து சொன்னார், எங்கிருந்தையா உனக்கு இப்படியெல்லாம் வார்த்தைகள் வந்து விழுந்தன அப்படின்னு நடிகர் திலகம் கண்ணதாசனை மெச்சி அங்கே கூறுவார். அப்படி எங்கே கிடைச்சது அப்படின்னு பார்த்தா, இங்கே பார்த்தா கம்பர்கிட்டே இருந்து இந்த விஷயம் வருது. அதாவது பெரிய இதெல்லாம் காப்பி என்று நினைக்கக்கூடாது. ஒரு இடத்துலேருந்து அங்கேருந்து எடுத்து அதனுடைய உண்மையான சத்தியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை காப்பி அடிக்க வேண்டியதில்லை. எல்லா இடத்துலையும் சத்தியம் திருப்பி திருப்பி அதே சத்தியம்தான் வந்துக்கிட்டே இருக்கும். பெரியவங்க கிட்டேருந்து நாம் கற்பது என்ன? உண்மைகள். அந்த உண்மைகள் திரும்பி திரும்பி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளி வீசி கொண்டிருக்கும். அத்தகைய ஒரு தன்மையை இந்த பாடலிலே காட்டுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பாடல், இந்த பாடலை இந்த வளர்பிறைங்கிற படம் அன்றைக்கே என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், இதை ஒருத்தர் வாங்கினாராம் ஒரு ஏரியா, வாங்கின ஏரியாவில் அவருடைய பணமெல்லாம் அவருக்கு போச்சு, அவருக்கு அந்த மாதிரி கிடைக்கல. ஆனால் இந்த படமே இன்றைக்கு யாருக்கும் கிடைக்கல. இந்த சில பாடல் காட்சிகள்லாம் போடுவாங்க இல்லையா, பகிர்வாங்க இல்லையா, இதில் பாடல் தான் இருக்கே தவிர அந்த காட்சியே இல்லை, அவ்வளவெல்லாம் மறைந்து விட்டது. ஆனால் அந்த பாடல் மட்டும் நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது என்றால் அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அது வந்து சித்தர் பாடல் போல, சினிமா பாடல் அல்ல, இது சித்தர் பாடல். எப்படிப்பட்ட பாடல்? பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு. இறைவன் இருக்கிறான், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். உங்களுடைய பெரிய சந்தடியிலே, உங்களுடைய சந்தர்ப்பவாதத்திலே அவன் இருக்க மாட்டான். ஆனால் அந்த பூஜ்ஜியத்திலே ஜீரோவில் இருக்கான் அவன். பாழ்னு சொல்ல, முப்பாழும் தாண்டிவன் தாண்டி அப்பாலே சென்றவர்க்கு இப்பார்வை கிடையாது, தப்பாமல் சிவலோகம் என்பார்கள். அதுபோல அவன் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். எப்படியெல்லாம் இருக்கிறான்? நமக்குள்ளே இருக்கிறான். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு அப்படின்னு வர்றார். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல அங்கே என்ன வருதுன்னா, sivaji அவர்கள் பாடுகிற பாடல் கடவுளை ஏழை என்கிறார். ஏன்னா நமக்கெல்லாம் நிறைய இருக்குது, நமக்கு சில பேங்க் அக்கௌண்ட் குறைச்சலோ கூடுதலோ இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கடவுளுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நாமே அவனுக்கு இல்லை, நாமே அவனை நமக்கு வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், கடவுளை எனக்கு இது பண்ணுன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் என்ன சொல்கிறார்? கோழிக்குள் முட்டை வைத்து, முட்டைக்குள் கோழி வைத்து, வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். இவ்வளவு வந்து ஒரு பாடலில் சொல்ல முடியும்னு கேட்டால், இப்படிப்பட்ட கருத்துக்களை ஒருவர் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அது நடிகர் திலகம் போன்ற அவர் பாடல்களை ஏற்று, அந்த வேடங்களை ஏற்று, அந்த தோள்களிலே அவர் சொல்கிற மாதிரி வரக்கூடிய இடத்துல அது திருத்தமான உச்சரிப்போடு சொல்லுவார். அவர் ஏற்ற அந்த பாத்திரங்களின் காரணமாக இத்தகைய பாடல்கள் எல்லாம் நம்மை எல்லாம் தொடர்ந்து காலாகாலத்திற்கு செழுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றன.